அதுதான் இவங்க இந்த எச்சரிக்கைங்கிற நகர்ப்புறத்திலே கவனம் பண்ணிட்டு இருந்துட்டாங்க. அதை இவங்க சென்னையை ஒட்டி இப்போ திருவண்ணாமலை, இப்போ விழுப்புரம், திண்டிவனம், இந்த கள்ளக்குறிச்சி இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. இப்போ அந்த மண் சரிவும் அதில் நம்ம மக்கள் 7 பேர் சிக்குண்டு உயிரிழந்ததும் வந்து பெரிய துயரம். அது வந்து அதை நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அதை அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி பல மணி நேரங்கள் கழித்து தான் போய் அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் அதை விட கூடிய துயரமாக இருக்குது. அது ரொம்ப வழி தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை நம்ம எதிர்பார்க்கல. திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையெல்லாம் இவ்வளோ தூரம் பாதிப்புக்கு ஆளாகும்னு நான் நினைக்கல. இவ்வளோ இது ஒன்று தான் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி நம்ம புலம்பிக்கிட்டு நிற்க வேண்டியது வரும். இது இன்னும் கூடுதலாக தான் வரும். எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே புவி வெப்பமாகிறதுனா என்னன்னு தெரியல, ஏன் வெப்பமாகுதுன்னு தெரியல. பருவநிலை மாறுது, அதுவாக மாறுதா நம்ம மாற்றணுமா, அதை யாரும் சிந்திக்க இங்கே தயாராக இல்லை. இரண்டாவது, இந்த புவி வெப்பமாவதனால நமக்கு என்ன வருதுன்னா, இனி பருவமழை என்ற ஒன்றே இருக்காது. பெருமழை, புயல் மழை இதான் இருக்கும். அப்போ இந்த பெருமழையும் சமாளிக்க முடியாது, புயல் மழையும் சமாளிக்க முடியாது நம்மளால். அப்போ இதை வந்து ஒரு பருவமழைங்கிறதே இல்லாத இது வந்துட்டதுனால இனி வரும் காலங்களில் இந்த பேரிடர் பெருகிக்கொண்டே தான் போகும். அது காரணம் என்னங்கிறது அது இதில் பேச முடியாது, நீண்ட நேரம் அது பேசணும் பொதுக்கூட்டம் போல். அப்போ அதை நோக்கிய நகர்வுகள் நம்ம தலைவர்கள்ட்ட இல்லை. இப்போ அமெரிக்காவுக்கு இப்போ ட்ரம்ப்பெல்லாம் சொல்கிறாரு பாருங்கள், புவி வெப்பமாகுதல், பருவநிலை மாறுதல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுன்றார். அவர்கிட்ட போய் என்ன பேசுவீங்க? இது அந்த சூழலில் வந்து காற்றழுத்தம் கூடுவது, புவி வெப்பமாகிறதுனால கடலின் நீர்மட்டம் உயர்வது, காற்றழுத்தம் உருவாவது, அடிக்கடி இந்த மாதிரி பெருமழையும் புயலும் வந்துட்டு இருந்ததுன்னா நம்ம அழிவைத்தானே சந்திக்கணும்.
சார், அதே போல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்காரவே மதிக்கிறதுன்றாரு.
அவர் யாரை மதிச்சிருக்கிறாரு? அதான் நீங்கள் எதுக்கு வந்தாருன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும்ல. நீங்கள் யாராவது இத்தனை ஊடகங்களை ஏதாவது குறித்து பேசுனீங்களா? கேள்வி கேட்டிங்களா? ஒரு நாட்டின் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரரில் ஒருத்தருங்கிறீங்க, இந்தியாவில் முதன்மையான தொழிலதிபர் பணக்காரர். சொல்லுங்கள், 2.5 லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்கீங்க அவருக்கு. எங்களுக்கு ஒரு 2500 ரூபா கொடுப்பீங்களா? 2.5 லட்சம் ரூபா கொடுப்பீ எதாவது கொடுப்பீங்களா? அவ்வளோ பெரிய முதலாளி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாரு. யாரை பார்க்க வந்தார்? எதுக்காக வந்தார்? யாரை சந்திச்சார்? எங்கே சந்திச்சார்? ஒரு நோக்கம் இருக்கணும்ல, ஒரு காரணம் இருக்கணும்ல. ஒன்றுமே இல்லையே. அதை கேட்டதுக்கு எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் அறிக்கை விட்டேன், அதை நீங்கள் பொருள்படுத்த மாட்டீங்க. நான் கேள்வி கேட்டேன், ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. சரி, அவ்வளோ பெரிய தலைவர் எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? அவருக்கு வேறு வேலை இல்லைங்கிறீங்க, எடப்பாடி ஒரு ஆள் இல்லைங்கிறீங்க.
என்னது சொல்லுங்கள்? 73 இடம் வென்று ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரே ஆளா இல்லைன்னா இப்போ யார் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்க? யார் கருத்தை தான் நீங்கள் மதிப்பீங்க, கேட்பீங்க?
முதல் முதலா
நீங்கள் பேசணும்ல. இப்போ நாங்கள் கேட்குற அந்த கேள்வி கேட்கணும்ல. நானும் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோ பேசுனதை நீங்கள் யாரை தான் சந்திச்சாருன்னு கேட்கணும்ல. எதுக்கு வந்தார்? எந்த ஒப்பந்தமே போடலைன்றீங்க 3 ஆண்டுகளில். அப்போ எப்படி அமெரிக்க நீதிமன்றம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்குது
சார், மழை பாதிப்பு பகுதிகளை நீங்கள் நேரில் போய் பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
சொல்லுங்கள்
அங்கே
பார்ப்போம். அங்கே நான் இங்கேருந்து போகணுன்னு நான் வெவ்வேறு வேலைகளை திட்டமிட்டிருக்கோம் இல்லையா? இப்போ அவங்க வந்து அங்கங்கே இருக்கிற எங்கள் கட்சி பிள்ளைகள் ஓடி போய் உதவுவது பார்க்குவது செய்வாங்க. ஏன்னா இப்போ திருவண்ணாமலைனா திருவண்ணாமலையில் இருக்கிற பிள்ளைங்கள் அதெல்லாம் நான் சொல்லி செய்யணுங்கிறதில்ல, அது தன்னெழுச்சியாகவே எங்கள் பிள்ளைகள் தன் உணர்வுலேயே செய்வாங்க.
எச் ராஜாவுடைய
நான் வந்து அது அவதூறு பேசுனது ஐயா எச் ராஜா அதை விட்டுருவோம். அதை தாண்டி அவதூறு பேசுகிற ஆளுகளை சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா? அந்த வலைவலிகள் பேரெல்லாம் நான் சொல்லணுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஒரு கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள முடியல. சரி, நான் களத்தில் நிற்கிறேன், என்னை திட்டுங்க. என் தாய், என் மனைவி, என் பிள்ளைகளெல்லாம் பேச வேண்டிய அவசியம் வருது? அந்த மாதிரி ஊடகங்கள்லாம் நீங்கள் நாங்கள் வழக்கு கொடுக்க வந்தால் வழக்காக எடுத்திருக்கா இந்த அரசு? வழக்காக எடுக்குதா? பதிவு பண்ணுதா? நான் அதை காட்டணுமா? எத்தனை முறை நீதிமன்றத்துக்கு போனாவாது அதுவாது வழக்காகுதா? அப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் உடனே ஐயா எச் ராஜா மேலே போயிட்டீங்க. அவர் மட்டும்தான் அவதூறாக பேசுகிறாரா? இந்த திமுக சார்பாக ஆளுங்கட்சி சார்பாக ஒரு வாடகை வாய்கள் பேசுகிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு அனுப்பட்டா உங்களுக்கு இந்த காணொலிகளையெல்லாம்? மனிதர்கள், நாகரிகமுள்ள மனிதர்கள் வாழ்கிற நாடு தானே அது. அதிமுக ஆட்சியில் இப்படி தான் எல்லாரையும் கூட்டி வச்சு பேசிட்டு இருந்தாங்களா? என்ன அளவுக்கு காங்கிரஸை எதிர்த்து போராடி எவனாவது இருக்கானா? காங்கிரஸ் கட்சிக்காரங்க யாராவது இப்படி தான் வலைவலி வச்சுக்கிட்டு வாடகைக்கு வாய்களை வச்சுக்கிட்டு திட்ட விடுறாங்களா சொல்லுங்கள்?
அதே போல முரண்பாடு இருக்கிறதுனால ஒரு கருத்து வந்து
இதில் என்ன முரண்பாடு இருக்குது? சங்கின்னா நண்பன் பொருள் அப்போ இருந்தால் இருக்குது. என்ன ஏன் நீ சங்கின்னு சொல்கிற? அதுக்கு தான் செருப்பத்தி காட்டினேன், என்னை சங்கினா அடிப்பேன்னு. உண்மையான சங்கி நீ தானே சங்கி. இப்போ எல்லா அமைச்சரும் போய் நீங்கள் வந்து அங்கே நிர்மலா சீதாராமன், அங்கே இருக்கிற ராஜ்நாத் சிங் எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கல, என்ன காரணம்? பிரதமர் என்னை சந்திக்க ஆள் அனுப்பி கூப்பிட்டு நான் போகல, நான் சங்கி. நீங்கள் காலையில் மகன் மாலையில் அப்பா, ஒரு சதுரங்க விளையாட்டுனா கூட்டிகிட்டு வர வேண்டியது, கேலோ இண்டியானா கூட்டிகிட்டு வர வேண்டியது, ஒவ்வொன்றுக்கும் கூட்டிகிட்டு வர வேண்டியது. 100 ரூபா காசு வெளியிட ராஜ்நாத் சிங்கை கூட்டிகிட்டு வந்து வெளியிட்டது ஏன்? ஏன் அது சங்கி இல்லை? 5 ஆண்டு கூட்டணி வச்சு ஆட்சியிலிருந்து அனுபவிக்கும் போது அது சங்கி இல்லை. அது சங்கியா இல்லையா? ரஜினிகாந்த் எப்படி சங்கியானார்? பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரா இல்லை அமைச்சரா? இல்லை அவர் சொன்னார் அவர் நான் RSSன்னு. அவரை வச்சு வருஷத்துக்கு 2 படம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கும் போது சங்கி காசு நிற்கிது. எல்லா நிகழ்ச்சிக்கும் அவரை கூட்டிகிட்டு வந்து அண்மையில் புத்தகம் வெளியிட்டு கூட கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அப்போ சங்கி இல்லை. ஒரு தடவை நான் சந்தித்து படம் எடுத்துட்டோம்னா அது ஐயோ சங்கி அப்படின்னா வெறுப்பு வருமா வராத?
வருமா வராதா? ஐயா மோகன்லாலும் நானும் ஒரே உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி எடுக்கிறோம். ரெண்டு பேரும் சந்தித்து படம் எடுத்துருக்குறோம். அந்த மாநிலத்தின் சூப்பர் ஸ்டார் அவர். போடவா? அது சங்கின்னு சொல்லுவியா? இந்த நாட்டிலே இருக்கிற மிக உயர்ந்த அரசியல் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கிறார், எங்கள் ஐயா நல்ல கண்ணு, எங்களுக்கு அப்பா போல். அவரும் நான் 4 மணி நேரம் உட்காந்து பேசுனது இருக்குது. காணொலி இருக்குது, படமும் இருக்குது. ஒரே போராட்டத்தில் ரெண்டு பேரும் போராடினது இருக்குது. அதெல்லாம் அந்த சந்திப்புலலாம் ஏதோ அரசியல் பேசியிருக்கார்கள், ஏதோ அதெல்லாம் நீங்கள் பேசலையே. உங்களுக்கு என்னைய பேசணும், என்னைய பேசணும் அதானே, அதுக்கு பேசுகிறீங்க. உண்மையிலேயே துளசிதாசர் அந்த ராமாயணத்தை இந்தியில் மொழிபெயர்க்கும் போது ராமனுடைய நண்பன் அனுமான்னு சொல்கிறதுக்கு சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். சங்கினா தமிழில் நண்பன்னு பொருள் வருது. திராவிடன்னா என்ன வருது? என்னைய பாருங்க தம்பி, நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க. திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழில்? திருடனுங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பயன் தான் வருது. என்ன பண்ணலாம்? சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா 100 ஆண்டுகளாக எங்களை ஒரு தேசினத்தின் மக்களை தமிழனுங்கிற ஒரு அடையாளத்தை மறைச்சு திருடன் இந்த திராவிடன்னு சொல்லி நீ சுமத்துனதை விடவா அது அசிங்கம். இன்னைக்கு தான் இந்த சங்கி கேட்டு பேசல. ஐயா ரஜினிகாந்த் அவருடைய மகள் அவ பாட்டு வெளியீட்டு விழாவில் எங்கள் அப்பா வந்து இப்படி சங்கின்னு பேசுகிறது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு அவங்க பேசியிருந்ததுக்கே நான் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன். இதனாலெல்லாம் அவரை இழிவுபடுத்திட முடியுமா என்ன? சங்கி தானே அவர். எது கூப்பிடுற? எது கூப்பிடுற நீ? எதுக்கு அவரை வச்சு படம் எடுக்கிற? எதுக்கு அவர் பக்கத்தில் போய் நிற்கிற?
சார், அதே போல
அதை நீங்கள் கேட்கணுமா இல்லையா? ஒரு நீ என்ன ஒவ்வொரு தடவையும் போய் போய் உட்காந்து தம்பி விஜயும் மோடியும் சந்திச்சாங்களா இல்லையா?
ஆமா
ஏன் நீங்கள் அவரை சங்கின்னு சொல்ல? ஏன் சங்கி?
சார், அப்பொழுது அவர் வந்து அரசியல் கட்சி எதுவுமே தொடங்கல. அப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய தலைவர் பொறுத்தவரை இவங்கெல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க.
இல்லை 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 இல்லை, இருங்க இருங்க, சரி இருங்க இருங்க.
தற்பொழுது வந்து
இப்போ அரசியல் கட்சி தொடங்கி ஒவ்வொன்றுக்கும் போய் போய் ஐயா மோடியை பார்க்குறாங்கல்ல, நீங்கள் ஏன் சங்கின்னு இவங்களை சொல்லலை?
சார் அவங்கள நேரா சந்திக்கக்கூடிய விஷயம் நிறம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. கண்டிப்பா இங்க உள்ளவங்க சந்திச்சா கண்டிப்பா உண்டான கேள்வி பதில் சொல்லுவாங்க சார்.
இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக கேளுங்க. ஐயா நீங்கள் தானே ஒவ்வொரு தடவையும் ஏதோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்திகள் மாதிரி சந்திக்கிறீங்க. காலையில் நீங்கள் சந்திக்கிறீங்க, மாலையில் அப்படி ஏதாவது ஒரு மாநில முதலமைச்சரையோ விளையாட்டுத்துறை அமைச்சரையோ பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சாருன்னு ஒரு செய்தியை சொல்லுங்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநில முதல்வரையாவது சந்திச்சிருக்கிறாரா? பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை யாரையாவது சந்திச்சிருக்கிறாரா? சொல்லுங்க சொல்லுங்க தம்பி. எல்லா மாநில முதலமைச்சர் மேலேயும் அமலாக்கத்துறை ரைடு வருது. ஜார்க்கண்டு மேலே வருது, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மேலே வருது, அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே வருது, தெலுங்கானா முதலமைச்சர் மகள் மேலே வருது. இந்த நாட்டின் முதலமைச்சர் அவர் குடும்பத்து மேலே எந்த ரைடும் வர மாட்டேங்குதே. ஒய் ஒய்
ஆனா அமைச்சர் செந்தில் பாலாஜி
சார், திருவண்ணாமலையில உயிரிழந்திருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்பீடு வழங்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
அவங்க ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிச்சா இல்லையே, சாரம் குடிச்சா இல்லையே. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த அரசு பணியில் இருக்கும்போது மின் ஊழியர்கள் மின்சாரம் தாக்கி செத்தாங்கல்ல, இந்த பேரிடர் மீட்பில் தானே போய் செத்தாங்க. அதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? ஆ, 2 லட்சம். அது சத்தமாக சொல்லணும்ல. நீங்கள் 2 லட்சம் கொடுத்தீங்க, இருங்க 2 லட்சம் கொடுத்தீங்க. அரசு பணி தானே. அரசு பணியில் இருக்கும்போது ஒரு பேரிடர் காலத்தில் மக்களுக்காக உதவி செய்ய போன இடத்துல இறந்துட்டாங்க, அதுக்கு 2 லட்சம். ஒரு படித்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆசிரியரை குத்தி ஒருத்தர் கொண்டுட்டார், அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு? 5 லட்சம். 5 லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எவ்வளவு? 10 லட்சம். இது எந்த மாதிரியான அணுகுமுறை, எந்த மாதிரியான ஆட்சி முறை? அப்போ இந்த நாட்டில் மதிப்புமிக்க மரணம் என்பதே சாராயம் குடிச்சு சாகிறது தான். இதில் நான் வேற சொல்லணுமா நீங்கள் இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொடுத்துருவாங்களா?